மாநாட்டுக்கு பின்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அலைன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்களா? vck வந்து ஆதரவு
கூட்டணி வாய்ப்பு இருக்கு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுக்கு எதிரணி. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் ஆட்சிக்கு வரணும். அதற்காக நல்ல மனமுடையவர்கள், எங்கள் கட்சியோடு ஒத்த கருத்துள்ள கட்சிகள்லாம் கூட்டணியில் வந்தால் நாங்கள் இணைத்துக் கொள்வோம்.
சார், thirumavalavan நேர்ல
அவர்களோடு சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறந்த ஆட்சி கொடுக்கும்.
சார், vck மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்திருக்காங்க சார்.
கூட்டணியில பங்கேற்கிறது வாய்ப்பு இருக்கா?
அதிமுக சார்பில் பங்கேற்க வாய்ப்பு இருக்கு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முறையாக அழைப்பு வந்தால் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து பேசி முடிவு அறிவிக்கும்.
நல்லாசியும் தமிழ்நாட்டிலே என்றென்றைக்கும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், புரட்சித்தலைவர் அம்மா இருவர் தன்னுடைய வந்திருந்தாலும் நாங்கள் என்றென்றைக்கு பக்கமாக இருப்போம் என்று சினசேலத்தில் இருக்கின்ற அனைத்து இஸ்லாமிய மக்களும் திமுக கட்சியிலிருந்து இணைகின்ற கிட்டத்தட்ட 40 நபர்களையும் தேமுதிக மற்றும் அமமுக கிளைகள் செயலாளர் மற்றும் தேமுதிக இந்த வரைக்கும் இந்த கட்சியில் இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளையும் அதேபோல் திருக்கோவில் மத்திய ஒன்றியத்திலே.